Hi, Friday evening. இன்றைக்கி மகாலட்சுமி பூஜை தான் பண்ணியிருந்தேன். ரொம்ப நாளாக குபேர பூஜை மற்ற நாளெல்லாம் விட இன்றைக்கி மகாலட்சுமி பூஜை பண்ணுறது ரொம்ப நல்லதில்லை. ஸோ இதுக்கு ஒரு வழியாக எனக்கு என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு சக்கரை பொங்கல் செஞ்சு வச்சுருந்தேன். என்கிட்ட ஒரு ஹேபிட் இருக்குது, சமைக்கிறதும் சரி சாமி கும்பிடுறது இந்த விஷயத்துலலாம் எல்லோரும் ஃபாலோ பண்ணுறத கண்மூடித்தனமாக நானுமே ஃபாலோ பண்ண மாட்டேன். ஆடம்பரமாக நிறைய வச்சு அந்த மாதிரியும் பண்ண மாட்டேன். என்னால் முடிஞ்சது என்ன முடிஞ்சால் பண்ண முடியுமோ, என்ன பண்ணால் எனக்கு திருப்தியாக இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து வச்சு சாமி கும்பிட்டுருவேன். எனக்கு நிறைவாக இருந்தால் போதும், அது சாமிக்குமே நிறைவாக இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இந்த பூஜையை நீ நல்லபடியாக முடிச்சாச்சு. அப்புறம் தம்பிக்கு வந்து ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷனில் வின் பண்ணியிருந்தாங்க. சந்திரசேகர் அசாத் அப்படிங்கிற ஃப்ரீடம் ஃபைட்டரை தான் வந்து போட்டிருந்தாங்க ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷனுக்கு. அதில் அவர் வின் பண்ணியிருந்ததுனால எங்களோட சின்ன கிஃப்ட் வந்து அவருக்கு ரொம்ப நாளாக வந்து டேபிள் வாங்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன், ரைட்டிங் டேபிள். அதை வந்து இப்போ வாங்கி கொடுத்தாச்சு. இது வந்து நான் உடனேலாம் வாங்கிட மாட்டேன். நான் ஒரு 1.5 வருஷமாக பார்த்துட்டே இருந்தேன், வாங்கணும் வாங்கணும்னு நினைப்பேன். சரி அது வாங்கலை, அப்படியே தள்ளி போயிட்டே இருந்தது. பட் வந்து இன்றைக்கி வாங்கி கொடுத்தாச்சு குழந்தைக்கு. அண்ட் நான் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே படிப்பேன். ஆனால் வந்து இந்த எந்த ஒரு ப்ரோக்ராம்லேயுமே வந்து பார்ட்டிசிபேட் பண்ண மாட்டேன். ஒரு பயம் இருக்கும் எனக்கு, ரொம்ப தயக்கமாக இருக்கும், கூச்சமாக என்னென்னலாம் சொல்ல தெரியாது. படிக்கிற விஷயத்தில் நான் படிச்சிருவேன். ஆனால் அந்த ஸ்டேஜ் ஏறிலாம் போய் என்னால் நிற்கவே முடியாது, பேசவும் முடியாது. நான் சேர்ந்தது ஒரே ஒரு கட்டுரை போட்டியில் மட்டும்தான் சேர்ந்துருக்கேன். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப தயங்குவேன். தம்பி வந்து அந்த மாதிரி இருந்துடவே கூடாது அப்படிங்கிறதுக்காகவே வந்து ஒரு ஒரு விஷயமுமே ரொம்ப மெனக்கெட்டு அவனுக்காக பண்ணி, நம்மளை மாதிரி அவன் இருந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே அவனுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் பெஸ்ட்டாக பண்ணணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்லேயே எல்லாமே பண்ணுவேன். அப்புறம் இந்த கிஃப்டெல்லாம் வாங்கினதுக்கப்புறம் நாங்கள் ராம்ஸ் போயிட்டு டீ குடிச்சிட்டு, தம்பிக்கு தெரியாமல் சர்ப்ரைஸாக கொடுக்கணும்னு நினச்சேன். ஆனால் எப்பயும் போல் தம்பி கூடவே வந்துட்டான். எல்லாம் வாங்கினோம், எல்லாம் அவனே பார்த்துட்டு இருந்தான்.